Hi, welcome to Vijay Talkies. நான் உங்க விஜயானந்த். பொங்கல் ரிலீஸ் படத்திலிருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள லால் சலாம் படம் வெளில போயிருக்கு. இன்னும் ஒரு சில படங்கள் வெளில போயிருக்கு. ஸோ என்ன படம்லாம் பொங்கல் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க ஷோல. பொங்கலுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு படங்கள் வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுல ஒரு சில மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸா நடிச்சிருக்க படம் லால் சலாம். இந்த படத்தை அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து விஷ்ணு விஷால், விக்ராந்த் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ லைக்காவும் அஃபீஷியலாக அறிவிச்சு அதற்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தாங்க. திடீர்னு கடந்த மாதம் வந்து இந்த படத்துல எடுத்த ஷூட்ல இருந்து ஒரு ஒரு சில காட்சிகள்லாம் மிஸ் ஆயிடுச்சு, ஃபுட்டேஜ் காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பா ஒரு இதை சொல்லியிருந்தாங்க ஐஸ்வர்யா. உடனே ரீஷூட் பண்ண போறோம்னு சொல்லி அனுமதி கேட்டு ப்ரொடியூசர் சைட்லேருந்து அது ஓகே ஆகி திருப்பியும் ரஜினிகாந்த் உட்பட எல்லா ஆர்டிஸ்டோட ஃபுட்டேஜும் திருப்பி ரீஷூட் பண்ணாங்க. அதே ஷூட்டிங் ஸ்பாட் நடந்த திருவண்ணாமலை மற்றும் பாண்டிச்சேரியில் இந்த படப்பிடிப்பு நடந்தது. அதனால திருப்பியும் எடிட் பண்ணி மற்ற விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குங்கிறதுனால பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு வந்து ஜனவரி இருபத்தாறு ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு பிளான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள இது முடிக்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பொங்கல் ரேஸ்லேருந்து லால் சலாம் வெளில போயிடுச்சு. ஜனவரி இருபத்தாறு வருமாங்கிறது டவுட்ல இருக்கு. அடுத்து சுந்தர்சி, சுந்தர்சியோட ஹிட் படமான அந்த அரண்மனை அதோட பார்ட் ஃபோர் வந்து ஷூட் பண்ணி முடிச்சிருந்தாரு. ஸோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற ரொம்ப விடாப்படியா ரெட் ஜெயண்ட் பேசி டேட் வாங்கி பொங்கல் ரேஸ்ல வரப்போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த படத்துல வந்து தமன்னா, ராஷி கண்ணா உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்தாங்க. இது வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்தது. ஆனால் அதுவும் வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க் முடியாதனால இப்போ பொங்கலுக்கு வரமாட்டோம், வேற ஒரு டேட்ல நாங்கள் வரோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஜனவரி இல்லை பிப்ரவரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால பொங்கல் ரேஸ்லேருந்து சுந்தர்சி படமும் வெளியில போயிடுச்சு. அடுத்து அயலான் படம். ஸோ சிவகார்த்திகேயன் நடிப்புல இன்று நேற்று நாளை ரவிக்குமார் டைரக்ஷன்ல இந்த படம் மிகவும் பிரம்மாண்டமா உருவாயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா இந்த படம் ஷூட்டிங்ல இருக்கு. இது வந்து ஒரு ஏலியன்ஸ் பத்தின ஒரு கதைங்கிறதுனால மிகுந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட அந்த படத்தினுடைய ஒரு அஃபீஷியல் ப்ரெஸ் மீட் இருக்கு ஈவினிங்கு. இதற்கிடையே வந்து இந்த படம் கேஜேஆர் ஸ்டுடியோஸ் அவங்களும் டுவெண்ட்டி ஃபோர் ஏஎம் ஸ்டுடியோஸ் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. ஏற்கனவே கேஜேஆர் ஸ்டுடியோஸ் தயாரிச்ச ஆலம்பனா படம் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் நடந்தது. திடீர்னு ஃபினான்ஷியல் இஷ்யூல வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஸோ அதனால வந்து அயலான் படத்துக்கும் சிக்கல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆனா நெருக்கத்துல தான் அது தெரியும் படம் வெளியாகுமா இல்லையாங்கிறது. இப்போ வரைக்கும் அயலான் படம் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல தான் இருக்கு. ஆனா ரிலீஸ்ல எதுவும் பிரச்சனை இருக்குமாங்கிறது அடுத்த வாரம் தான் தெரியும், கோர்ட்டு கேஸ்னா. அதனால அந்த படமும் டவுட்ல இருக்கு. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா விஜய் சேதுபதி நடிப்புல மேரி கிறிஸ்மஸ் அந்த படம் வந்து பொங்கலுக்கு வெளியாகும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஸ்ரீராம் ராகவ் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுல வந்து ராதிகா ஆப்தே, கத்ரினா கைஃப், காயத்ரி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பைலிங்குவலா ஹிந்தி அண்ட் தமிழ் அப்படின்னு ரெடியா இருக்கு. ஸோ ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி பொங்கல் ரிலீஸா இந்த படம் வெளியாக போகிறது. இது வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்மா இருக்குது வரைக்கும். ஸோ இது இந்த படத்துல சேஞ்சஸ் எதுவும் இல்லை. அதே போல வந்து அடுத்து ஒரு படமான தங்கலான், ஸோ பா ரஞ்சித் டைரக்ஷன்ல விக்ரம் நடிச்சு மிகுந்த எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகிற இந்த படம் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. ஸோ அதுவும் விஎஃப்எக்ஸ் அண்ட் சிஜி ஒர்க்ஸ் முடியாதனால ஆல்ரெடி லாஸ்ட் வீக் அறிவிச்சிட்டாங்க. இந்த படம் வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி போயிடுச்சு. ஸோ அதனால வந்து இப்போ இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய மிகப்பெரிய படமான விக்ரம் படம் தள்ளி போனதுனால அதுவும் காலியாக தான் இருக்கு. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிப்பில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க கேப்டன் மில்லர் அந்த படம் வந்து பொங்கல் ரிலீஸா வரப்போகுது. இந்த படத்தை வந்து அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா தனுஷோட வந்து ரெண்டு கெட்டப்ல வித்தியாசமா நடிச்சிருக்காரு. ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட்ல உருவாயிருக்கு. ஏற்கனவே அருண் மாதேஸ்வரனோட ரெண்டு படங்களும் மிகுந்த வைப்ஸை கிரியேட் பண்ணிச்சு. ஏன்னா முதல் படமான சாணி காகிதம் அதுவும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. அடுத்து வந்து ராக்கி அதுவும் வித்தியாசமா இருந்தது. ஸோ இந்த படமும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அப்படிங்கிறதுனால யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு இந்த படத்துக்கு. கேப்டன் மில்லர் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது பொங்கல் ரேஸ்லேருந்து பெரிய படம் அப்படின்னு பார்த்தா இந்த படமாக தான் இருக்கும். அடுத்து சிவகார்த்திகேயன் படம். இப்போ நேரடி போட்டி சிவகார்த்திகேயன் படத்துடைய அயலான் படத்திற்கும் தனுஷோட கேப்டன் மில்லர் படத்துக்கும் தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. விஜய் சேதுபதி படம் ஆஸ் யூஷுவல் ஒரு ஆவரேஜா இருக்கிற படம். இந்த மூணு படங்கள் பொங்கலுக்கு வரப்போகுது. ஏற்கனவே வந்து ரெண்டு படங்கள் வெளியில போனதுனால கொஞ்சம் தேட்டர்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரிலீஸாக இருக்கக்கூடிய ஜனவரி இருபத்தாறு அந்த ரிலீஸ் டேட்லேருந்து தங்கலான் ஏப்ரல் மாதம் தள்ளி போனதுனால ஜனவரி இருபத்தாறுக்கு லால் சலாம் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது கன்ஃபார்ம் ஆகலை. இதெல்லாம் தான் ஜனவரி மாத ரிலீஸ் படங்கள் பற்றின ஒரு அப்டேட்டு. நாளை இன்னும் இதில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு, வேற என்னென்ன பிரச்சனைகள் இதில் இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுதான் இன்னைக்கு அப்டேட்ஸ். நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.